வணக்கம் and welcome to kitchen cooking Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைகளுக்கு ஏற்ற ஒரு சத்தான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் இன்றைக்கி இந்த அளவு டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துருக்குறேங்க. இது நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ கடாய் வச்சுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வறுக்கிறப்ப நிலக்கடலை வந்து ரொம்ப கருகாமல் இருக்குங்க. அதுக்காக தான் நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். வறுத்து முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் உப்பை சலிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த உப்பு வந்து நீங்கள் பாதாம் ஏதாச்சும் வறுக்கிறப்ப இந்த மாதிரி எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு வந்து நம்ம தூக்கி வீச வேண்டாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து வந்துடட்டும். இப்போது இதையே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இது ஆறிட்டுருக்கட்டும். இப்போது அதே டம்ளர் அளவில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துருக்குறேங்க. இந்த பச்சைப்பயிறு வந்து நல்லா அதே மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிங்க அப்படின்னா பச்சைப்பயிறு கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து வந்தாலே போதுமானது. இப்போது பச்சைப்பயிறு எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறேங்க. இந்த கடலை வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாங்க. ரெண்டு நிமிஷம் மட்டும் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு நம்ம நிலக்கடலை மட்டும் தோல் நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அரைக்கிறப்ப ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை மூடி நீக்கி நல்லா கிளறி விட்டு அரைங்க. இல்லைன்னா அப்படியே பிடிச்சிக்கும், நல்லா அரைப்படாது. அடுத்ததாக ரெண்டு டம்ளர் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. அது கூட ஒரு ஏலக்காய் எடுத்து நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போது சர்க்கரையை இந்த அரைச்ச பவுடர் கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கையிலேயே நல்லா பெசரி விட்டுடலாங்க.
எல்லா பக்கமும் கலங்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க கையிலேயே. உங்கள்கிட்ட நெய் இருந்துச்சுன்னா நெய் சூடு பண்ணி கூட இதில் ஊற்றி லட்டு பிடிச்சிக்கலாங்க. நெய் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறி விட்டு லட்டு செஞ்சுக்கலாங்க. தண்ணி வந்து இதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு இருந்தாலே போதுங்க. நிறையா வேண்டாம். நிறைய இருந்துச்சுன்னா ரொம்ப தண்ணியாட்ட போயிருங்க மாவு, நம்மளுக்கு உருண்டை பதத்துக்கு வராது. இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம இப்போ லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போது நம்ம உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற அளவுக்கு இன்றைக்கி எனக்கு பத்து லட்டு கிடச்சிதுங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது நம்ம குழந்தைகளுக்கு ஸ்கூல் போகிறப்ப ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாங்க. ரொம்ப சத்தானது. கடையில் போய் ஸ்நாக்ஸ் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.